மோடி பிம்பத்தின் மீது இருந்த ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்குல்ல, அது உடைஞ்சு நொறுங்கி ஒண்ணு இல்லாம போயிருக்கு. பிரச்சனைன்னு வரும்போது மக்களை கழட்டி விட்டுருவாங்க. அவங்க கார்பரேட் ஒண்டிக்கு மட்டும்தான் கவலைப்படுவாங்க. விவசாயிகள் எழுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல செத்து அந்த சட்டத்தை நிறுத்தியிருக்காங்க. இன்னொன்னு ஞாபகம் வைங்க, இந்த முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குல்ல, கோடி மீடியா, பெரிய பெரிய பணத்தை போட்டு பல கோடிகளை போட்டு முதலாளிகள் நடத்துகிற மீடியாக்கள் இருக்கு இல்லையா, டிவிங்க, அதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்குதுன்னு அந்த பிள்ளை கேக்குது. இத்தனைக்கும் அந்த டிவிகளுடைய பேரை சொல்லியே கேக்குது. அதுதான் அரசியல். வணக்கம் தோழர்களே. தென்னிந்தியா தான் பாஜகவை, ஆர் எஸ் எஸ் ஐ, சங்கப்பரிவார் கும்பலை, இந்துத்துவா கும்பலை எதிர்க்கிறார்கள்னா, வடக்கையும் இப்போது கடுமையாக பாஜக கும்பலை எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். போற இடமெல்லாம் புலேர் புலேர்னு அடி விழுகுது பாஜக கும்பலுக்கு. மோடியை அடித்து வடக்கு பெண்கள் ஓட விட்டுருக்காங்க. இது வேற லெவல் சம்பவமா இருக்குங்க. அதோட அங்க இருக்கிற பாஜக அமைச்சர்கள் எந்த லட்சணத்துல இருக்கிறாங்கன்றதையும் மக்கள் பாக்குறாங்க. அப்போ ஒரு வழியா பாஜக கும்பலின் மீது, மோடி பிம்பத்தின் மீது இருந்த ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்குல்ல, அது உடைஞ்சு நொறுங்கி ஒண்ணு இல்லாம போயிருக்கு. என்ன நடக்குது வடக்க அப்படின்னா, கொஞ்ச நாளாகவே வடக்க பாஜகவுக்கு எதிரான குரல் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அடுத்தடுத்த கட்டத்திற்கு பாஜகவிற்கு எதிர்ப்பு அங்க வளர்ந்துகிட்டே இருக்கு. இல்ல குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல மின்துறை மந்திரி அவர் அவர் போய் மக்களை சந்திக்க போறாரு. மக்கள் எல்லாம் அவரை சுத்து போட்டாங்க. இது வரைக்கும் பாஜக காரர்களை பார்த்தா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற மக்கள் சுத்து போட்டு தங்கள் பிரச்சனையை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நல்லா தெளிவா நினைச்சுக்கோங்க, பிரச்சனைகளை பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? எனக்கு சோறு இல்ல, நான் பட்டினியா கிடைக்கிறேன், எனக்கு குடிக்க தண்ணி இல்ல, இருக்க வீடு இல்ல, என் குழந்தைகளுக்கு கல்வி இல்லைன்னா எப்போதும் போல ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு மக்கள் உட்கார மாட்டார்கள். அப்போ ஒரு கட்டத்துக்கு என்னால வாழவே முடியாது அப்படின்ற சூழல்ல லெனின் சொன்னதை போல புரட்சி வெடிக்கும். அதுக்கான கட்டத்தை நோக்கி போறதா நான் பாக்குறேன். மக்கள் எல்லாம் திரண்டுட்டாங்க. அமைச்சர் வர்றாரு, அமைச்சரை சுத்து போட்டு நின்னு தங்கள் பிரச்சனைகளை சொல்லுகிறார்கள். இங்க அதிகமா கரண்ட் கட்டு இருக்கு, ரொம்ப நேரம் கரண்ட் வராம இருக்கு, இங்க பெரிய பிரச்சனை இருக்கு, நீங்க தான் இந்த பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா உடனே இந்த பாஜக சங்கி ஒரு விஷயத்த இங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல நம்ம ஊர் மந்திரிங்களா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க?
குறைந்தபட்சம் அவர்களை சமாதானப்படுத்திருப்பாங்க. ரெண்டாவது, நான் உடனே அதை செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு அந்த செஞ்சு முடிக்கிறதுக்கான வேலையை நோக்கி போயிருப்பாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது? பாஜக கும்பல் மக்களை பற்றி எந்த அக்கறையும் மற்ற கும்பல்ன்றது இந்த வீடியோல நம்ம பார்க்க முடியும். மக்கள் கதறிட்டு இருக்காங்க, மின்சாரம் இல்லாம துடிச்சு போயிட்டு இருக்காங்க. மக்கள் அந்த பிரச்சனையை வந்து மந்திரி கிட்ட சொல்றாங்க. ஆனா மந்திரி என்ன பண்றாரு? அவர் பேரு ஏ கே சர்மா, அவர் தான் மின்சாரத்துறை எல்லாத்துக்கும் மந்திரியா இருக்காரு. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பஜ்ரங் பலி, ஜெய் பாரத மாதா கி ஜெய். என்னடா மக்கள் சோத்துக்கு வழி இல்லைன்றாங்க, மக்கள் கரண்ட் இல்லைங்கன்றாங்க, வாழ முடியலன்னு கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலே சொல்லாம என்ன பேசுறான்? ஜெய் ஸ்ரீராம்னே கூட இருந்த இந்த பாஜக கைகூலிகள் இருப்பாங்கல்ல, அடியாட்கள், அவங்க எல்லாம் உடனே ஜெய் பஜ்ரங் பலி, ஜெய் பாரத் மாதா கி ஜெய். என்னடா பாருங்க, இவ்வளவு மோசமானவர்கள் பாஜக காரங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனைன்னு வரும்போது மக்களை கழட்டி விட்டுருவாங்க. அவங்க கார்பரேட் ஒண்டிக்கு மட்டும்தான் கவலைப்படுவாங்க. விவசாய சட்டத்திரு சட்டங்களை கொண்டு வந்த போது ஒன்னே முக்கா வருஷம் எழுநூத்தி ஐம்பது பேர் உயிரை கொடுத்து அந்த சட்டத்தை நிறுத்தி இருக்கிறாங்க. விவசாயிகள் எழுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல செத்து அந்த சட்டத்தை நிறுத்தி இருக்காங்க. அதுக்கு பிறகும் குறைந்தபட்ச விலை நிர்ணயத்துக்காக பல இளைஞர்கள் ட்ரோன் மூலம் குண்டு போட்டு கொல்லப்பட்டாங்க. இதெல்லாம் இந்தியால தான் நடந்துச்சு, வடக்கதான் நடந்துச்சு. இங்க எல்லாம் பேசட்டும் சப்பைய புடுங்கிருவாங்க நம்ம ஆளுங்க, வேற ஆள்கிட்ட வச்சுக்கடான்னு. ஏன்னா இங்க அராஜகம் எந்த அரசு செஞ்சாலும் தூக்கி எறிய மக்கள் தயங்க மாட்டாங்க. அதை பம்மிக்கிட்டு இருக்கணும் அரசுகள்லாம். அது நம்ம ஊர் பக்கம். ஆனா அங்க அப்படி இல்லை, மிரட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் மக்கள் பிரச்சனையை அவன் கையில எடுக்கல. அதானி அம்பானிக்கு பிரச்சனைனா ஓடி இருப்பாரு நேரம் மோடியே. இவங்க மக்களை எப்படி கிள்ளுக்கரைய பார்த்து அங்க மாத்திரம் தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? இங்க பதில் சொல்ல முடியாம ஒரு ஒரு சங்கி ஓடுச்சு, ஞாபகம் இருக்குங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம எல்முருகன் தாங்க. ஏங்க கிரிக்கெட்டு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் நடக்குது, பாகிஸ்தான் வீரர்கள் உள்ள வர்றாங்க. உடனே ஒரு சங்கி கும்பல் என்ன பண்றாங்க? பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். இத கேள்வியா கேக்குறாங்க பத்திரிகைக்காரங்க. ஒரு அமைச்சர் பொறுப்புள்ளவரா இருந்தா அது தவறுங்க, அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுக்கு எல்முருகன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு வரியில பதில் சொல்றேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அடுத்த ஒரு கேள்வி கேட்க போறாங்க, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அடுத்த ஒரு ஜெய் ஏண்டா டே, எங்களை பார்த்தா எப்படி இருக்கு?
பாகிஸ்தான் பிளேயர் போகும்போது ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டுருக்காங்க.
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
வச்சு நம்ம ஆளுங்க உரிச்சு உப்பு போட்டு தடவி காய போட்டானுங்க. அதான் தமிழ்நாடு. இப்போ வடக்கையும் அது நடந்துட்டு இருக்கு. பெண்கள் அடிச்சு ஓட விட்டது இருக்கு தெரியுமா? ஏங்க எப்படி கேள்வி கேட்கிறாங்க, எனக்கு ஆச்சரியம். அத்தனை அரசியலா இருக்கிறாங்க இந்த பெண்கள். ஏன்னா எல்லா வீடியோவும் போட முடியாது, ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டுருவானுங்க நம்மள. ஆனா சில வீடியோக்களை நான் கமெண்ட்ல கூட போட்டு விட சொல்றேன், நீங்க பாத்துக்கோங்க. அந்த வீடியோ புரியாது, ஏன்னா ஹிந்தியில இருக்கு, ஹிந்தி தெரிஞ்சவங்க பாத்துக்கலாம். இல்லைன்னா நான் சொல்லிடுறேன், அதை பாத்துக்கோங்க. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற பெண்கள் தாங்க வீடுகளை இடிக்கிறாங்க, புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்க. அங்க மக்களை ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எதிராக நிறுத்துறாங்க. மக்களுக்கு இடையில வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை தூண்டுறாங்க. மக்களை வந்து கிள்ளுக்கிறையா பாக்குது அந்த அரசு. புல்டோசரை வச்சுட்டு அவங்க மேடையிலேயே புல்டோசர் கொடுத்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனா பெண்கள் அதை அரசியலா கேள்வி கேட்கிறாங்க. ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல ஒரு பெண் கேட்கிறாங்க, ஏங்க நாங்களாம் இந்து தாங்க, நாங்க பல முறை பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டோம், ஆனா இன்னைக்கு எங்களுக்கு இருக்க வீடு இல்லாம எல்லாத்தையும் புல்டோசரால அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்க அந்த பாஜக காரன். இன்னொன்னு ஞாபகம் வைங்க, இந்த முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குல்ல, கோடி மீடியா, பெரிய பெரிய பணத்தை போட்டு பல கோடிகளை போட்டு முதலாளிகள் நடத்துகிற மீடியாக்கள் இருக்கு இல்லையா, டிவிங்க, அதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்குதுன்னு அந்த பிள்ளை கேக்குது. இத்தனைக்கும் அந்த டிவிகளுடைய பேரை சொல்லியே கேக்குது. அதுதான் அரசியல். ஆஜ் தக் டிவி, இந்தியா டிவி, அப்புறம் ஜி ஜி டிவி, இதெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்குதுன்னு கேக்குறாங்க. எங்க பிரச்சனையை ஏன் காட்டலன்னு கேக்குறாங்க. எங்க கண்ணீரை, எங்கள் துயரத்தை, எங்களுக்கு மீதான வன்முறையை, அரச பயங்கரவாதத்தை ஏன் இவங்க காட்டலன்னு அந்த அந்த பொண்ணுங்க கேக்குறாங்க. எனக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. தமிழ்நாட்டுல அது கேட்டா அது இயல்பான அரசியலை கூட நம்ம கடந்து போயிருப்போம். ஆனா அங்க அவ்வளவு பிரச்சனைகளை வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்கிற மக்கள், ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு வாழ்வாதாரமற்றவர்களை மாற்றி தெருவுல நிறுத்தும் போது பாஜகவை அடிச்சு ஓட விடுற வேலையை பாக்குறாங்க. இனியெல்லாம் பிஜேபி காரங்க வரட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சவால் விடுறாங்க அந்த பெண்கள். அதுல எனக்கு ரொம்ப முக்கியமாப்பட்டது Aaj Tak T V, India T V, Zee T V, இது எல்லாமே எங்களுடைய துயரத்தை காட்டலன்னா யார் யாவங்க அப்படின்னு கேள்வி இருக்குது. அதை தாண்டி ஒரு அம்மா இன்னொரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, என்னங்க எங்களை இப்போ எங்களை வந்து கொடுமைப்படுத்துது இந்த பாஜக அரசு, இங்க நாங்க வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில ஏற்படுத்துது. அப்ப பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஏங்க முஸ்லீம்ன்றனாலன்னு. ஏங்க முஸ்லீம் தாங்க நாங்க, நாங்க இந்தியாக்காரன், நாங்க என்ன ரோஹிந்தியஸா, நாங்க என்ன பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களா, நாங்க என்ன பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்களா, நான் இந்தியாக்காரிங்க, நான் இந்தியாக்காரி, நான் ஏன் இந்த மண்ணுல இருக்கிறதுக்கு இவங்களுக்கு நான் பயப்படணும்னு கேக்குது. வேற லெவல் கேள்விங்க. பாஜக காரன் இனி எங்க வீட்டுக்கு வந்தா, எங்க பகுதிக்கு வந்தா வேற லெவல் சம்பவம் நடக்கும் மிரட்டி விட்டுருக்கு பெண்கள், சுத்து போட்டு அடிச்சிருக்கு பாருங்களேன்.
பாத்தீங்களா, இந்த பெண்கள் தான் அடிச்சு ஓட விட்டது பாஜக கும்பலை. இன்னொரு கஷ்டம் இருக்குங்க. நான் கொஞ்ச நாளாவே சில வீடியோக்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். நமக்கெல்லாம் தண்ணி வரலன்னு ரோட்டை மறிப்போம் தெரியுமா, குடம் வச்சு. எங்க தண்ணி வரலன்னு, என் தெருக்குழாய்க்கு தண்ணி வரல, என் வீட்டுக்கு தண்ணி வரல, எனக்கு குடிக்க அரசாங்கம் தண்ணி கொடுக்கல அப்படின்னு நம்ம போராடி இருக்கோம். ஏன்னா அது நம்ம உரிமை. ஆனா வடக்க பதினஞ்சு கிலோமீட்டருக்கு நடந்து போய் நர்மதா நதியில போய் தண்ணி எடுத்துக்கிட்டு திரும்ப பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வீட்டுக்கு வர்றாங்க. அதுல தலையில பானை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி மொத்தமா பெண்கள் போய் பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி தண்ணி எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இப்படி ஒரு நாள் நடக்கட்டும், வச்சு முடிச்சு விட்டுற மாட்டோம். ஏன்னா நமக்கு அரசியல் தெரியும், நமக்கு உரிமை தெரியும், வாழுகிறவன் நமக்கு பயந்துகிட்டு இருக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும். வச்சு பஞ்சர் பண்ணிட மாட்டோம். அந்த மக்களை பாருங்க, பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் தண்ணி எடுத்துட்டு வர்றாங்க. அவ்வளவு தண்ணி இல்லை. இன்னும் சொல்ல போனா நீங்க எல்லாரும் கூட அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. முந்நூறு அடி ஆழங்க ஒரு கிணறு, அதுல இவ்வளோன்னு ஊறி கிடக்கு தண்ணி. மேல பெண்கள் சுத்தி நிக்கிறாங்க. அதுல ஒரு பெண்ணு உயிரை பணைய வச்சு இறங்குது. இறங்கி அவங்க மோந்து மோந்து குடுக்குறாங்க. மேல இருக்க பெண்கள் பானையில ஊத்துறாங்க. அந்த தண்ணியும் சகதியும் சேரும் கலந்த தண்ணி, அதை குடிக்கிறதே நோய் தான். அதை ஒருத்தர் போய் எடுத்து என்னங்க இந்த தண்ணியவா குடிக்கிறீங்கன்னு அதிர்ச்சியில கேக்குறாரு. அந்த வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க, பாருங்க. பாத்தீங்களா, என்னங்க இறங்கிக்கிட்டு இருக்க சாகசம் பண்ற மாதிரி இந்த பிள்ளைங்க உயிரை பணைய வச்சு ஒரு குடம் தண்ணிக்கு இறங்கிட்டு இருக்குங்க. அங்க நின்னவங்க தான் பேசுறாங்க, மோடி நிறுத்துங்கன்றாங்க. அந்த பசங்க சுத்தி நின்னு பெண்கள் ஓரளவு கோவப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. மொத நிறுத்துங்க, உங்க ஆட்டத்தை நிறுத்துங்க, மோடி ஸ்டாப் அப்படின்னு அந்த பிள்ளைங்க பயங்கரமா அங்க இருக்கிற பசங்க கத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா ராஜஸ்தான்ல தண்ணி எடுக்கிறதுக்கே ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அந்த பொண்ணுக்கு பேர் தண்ணி பொண்டாட்டி. இன்னும் கொடுமை நடந்துட்டு இருக்கு. இப்ப வடக்க இருக்கிற பெண்கள் அரசியலா ஆக்கிட்டாங்க. வடக்க இருக்கிற பெண்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாஜக, ஆர் எஸ் எஸ், சங்க பரிவார் கும்பலுடைய ஆட்டம் இனி செல்லாது, அவங்க பருப்பு அங்க வேகாது, பெண்கள் அடிச்சு ஓட விடுவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.